வணக்கம் நண்பர்களே, Sivan Real Estate Tenkasi மாவட்டம். நண்பர்களே, தென்காசி மாவட்டம் செண்பகபுரம் ஊர் அருகில் ஒரு ஆறு ஏக்கர் நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. நண்பர்களே, மிக அருமையான இடம், ஊரை ஒட்டியே இருக்குது. மொத்தம் ஆறு ஏக்கர் தனி பட்டா பத்திரம். நண்பர்களே, இதை பாருங்கள், ஊருக்குள்ளேருந்து வர பாதை அது ஊர் அருகிலே இருக்குது. ஏக்கருக்கு பத்து லட்ச ரூபா கேட்காங்க, குறைச்சி பேசலாம். குறைச்சி ஒரு ரெண்டு லட்ச ரூபா ஒரு லட்ச ரூபா குறைப்பாங்க. ஃபைனல் ரேட் அதுதான். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. இடம் ஊரை ஒட்டியே இருக்குது. இது ஊர் பஞ்சாயத்து கிணறு. அந்த இடத்துல கிணறு தண்ணி வசதி எதுவுமே கிடையாது. தண்ணி வசதி நீங்கள் தான் பண்ணிக்கணும். ஏக்கர் எட்டு லட்ச ரூபானா முடியும். நண்பர்களே, மிக அருமையான இடம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. இடம் பார்க்க நண்பர்கள் முன்னக்கட்டி சொல்லிட்டு வாங்க, எத்தனாம் தேதி வாரோம், எத்தனை மணிக்கு வாரோன்னு. ஏன்னா நாங்கள் எல்லா ஏரியாவும் சுற்றிக்கிட்டு இருப்போம். வேறு ஏரியாவில் இருக்கும்போது இங்கே வந்தீங்கன்னா பார்க்க முடியாதனால முன்னக்கட்டி தகவல் கொடுத்துட்டு வாங்க. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மிக அருமையான இடம், விட்டு விடாதீர்கள் நண்பர்களே. இடம் பார்க்க வரவங்க இடம் வாங்கணும் அப்படின்னு நினச்சா வாங்க. நீங்கள் பார்த்துட்டு டைம் பாஸ் பண்ண எங்களால் அலைய முடியாது. ஏன்னா நான் வீடியோவில் இருக்கிறத இருக்கபடி எடுத்து போடுறது. அதை ஊரை ஒட்டியே இருக்குது. இடத்து வரைக்கும் சிமெண்ட் ரோடு, ஊர் பாதையிலே போகலாம் இடத்துக்குள்ளே. மிக அருமையான இடம். இதோ பாருங்கள், அதெல்லாம் வீடு. இதுதான் பாதை. அந்த இடத்து அந்த அந்த வீட்டு வரைக்கும் உங்களுக்கு தார் ரோடு தான். இடம் வேணுங்கிறவங்க கால் பண்ணிட்டு வாங்க. மிக அருமையான இடம், நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு, ஊரை ஒட்டியே கிடக்கு, வாங்கி போடுங்க. வணக்கம்.